அண்மை செய்தி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை முப்பெரும் விழாவில் பங்கேற்ற பின் பிரதமர் மோடி ஹெலிகாப்டரில் திருச்சி புறப்பட்டு சென்றார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் சரவணகுமார். சரவணகுமார், விவரங்களை பகிரலாம்.
கங்கை கொண்ட சோழபுரத்துல முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய பின் பிரதமர் மோடி தற்பொழுது அவர் ஹெலிகாப்டர் மூலம் திருச்சிக்கு பயணிப்பதற்காக அவர் காரில் அந்த ஹெலிகாப்டர் ஹெலிபேட் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பயணித்தார். வழிநெடுகிலும் மக்கள் இருவரிகளும் நின்று கொண்டு அவருக்கு தொடர்ந்து வழி அனுப்பி வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். தற்பொழுது அந்த பொன்னேரி என்ற அந்த பகுதியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹெலிபேடுக்கு வந்திருக்கக்கூடிய பிரதமர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி செல்கிறார். அங்கு திருச்சியிலிருந்து அவர் தனது தனி விமானம் மூலமாக டெல்லி புறப்படுகிறார். முன்னதாக அவர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து இறங்கி அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு தொடர்ந்து இரு வழிகளும் மக்கள் சூழ்ந்திருக்க அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் கோவிலுக்கு சென்ற பிறகு பிரகதீஸ்வரரை வழிபட்டு அவருக்கு ஓதுவார்கள் தேவாரம் திருவாசகம் பாடி அவருக்கு பூரண கும்ப மரியாதையை செய்தார்கள். அதற்கு பிறகு பிரகதீஸ்வரரை தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய முருகன், விநாயகர், துர்க்கையம்மன் போன்ற தெய்வங்களை எல்லாம் அவர் வழிபட்டார், தியானமும் மேற்கொண்டார். அதற்கு பிறகு இசை நிகழ்ச்சி, ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த ஆன்மீக இசை நிகழ்ச்சியில முத்தாய்ப்பாக இசைஞானி இளையராஜா அவருடைய சிம்பனி பாணியில் இசையமைத்த அந்த திருவாசகத்தை அவர் இசைத்தார். அதற்கு பிரதமர் மோடி எழுந்து நின்று அதற்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து விழா மேடையில் பேசிய பிரதமர் மோடி முக்கியமாக பல்வேறு தற்பொழுது இருக்கக்கூடிய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், இன்னும் பாதுகாப்புத்துறையை எவ்வாறெல்லாம் பலப்படுத்த வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சோழ சாம்ராஜ்யம் அவர்கள் கட்டி எழுப்பிய அந்த கடற்படை போன்ற பாதுகாப்பு அம்சங்கள், அவர்களுடைய கட்டிடக்கலை போன்றவற்றை எல்லாம் குறிப்பிட்டு பேசி பெருமிதமாக அவற்றை தெரிவித்தார். தொடர்ந்து அந்த சோழ பேரரசுகளுக்கு சிலை அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்த மோடி தனது பேச்சை முடித்துக் கொண்டு அவர் தற்போது புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் திருச்சி விமான நிலையம் சென்றடைவார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.